கஞ்சா இல்லாத ஒரு ஊர் சொல்றா தமிழ்நாட்டுல, ஒரே ஒரு ஊரு. இந்த கொருக்குப்பட்டையில, இந்த தண்டையார்பட்டியில, இந்த மூலக்கொத்தளத்துல, ஆர்கே நகர்ல, ராயபுரத்துல, மயிலாப்பூர்ல, மாம்பழத்துல எந்த ஊர்ல கஞ்சா இல்ல? தமிழ்நாடு முழுக்க கஞ்சா இருக்குடா. தமிழ்நாடு முழுக்க காவல் நிலையத்துக்கு பின்புறம் வச்சு விற்கிறான்டா கஞ்சாவை. ஏன்னா புடிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன புடிஞ்சிட்டு இருக்க? பள்ளிக்கூடம் போற புள்ள கஞ்சா போட்டுட்டு வாத்தியார போட்டு அடிக்கிறான்டா, வாத்தியார வெட்டுறான்டா. தமிழ்நாடு என்னடா போய்கிட்டு இருக்கு? இவ்வளவு தூரம் கஞ்சாவை தமிழ்நாடு முழுக்க விநியோகம் பண்ண விட்டது யார்? இந்த கேடுகட்ட திமுக அரசு. இதுல போதையின் பாதையில போகாத, போதையின் பாதையில போகாத. கள்ளச்சாராயம், இந்த திமுக ஆட்சி காலத்துல கள்ளச்சாராயத்துல 100 பேர் செத்து போயிட்டான். இந்த சாவுக்கு யார் பொறுப்பேற்கணும்? இந்த கேடுகட்ட ஸ்டாலின், கேடுகட்ட ஸ்டாலின். 2023ல மரக்காணம் செங்கல்பட்டு அங்க கள்ளச்சாராயம் குடிச்சு 20க்கும் மேற்பட்ட செத்து போறான். ஒன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, நாங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம், வழக்க கொலை வழக்கா பதிவு பண்றோம், சிபிசிஐடிக்கு வழக்க மாத்துறோம், இறந்து போனவனுக்கு 10 லட்சம் நிவாரணம். இது எப்ப? 2023ல. 2026ஆம் ஆண்டு மறுபடியும் கள்ளச்சாராய சாவு. இந்த முறை கள்ளக்குறிச்சியில 69 பேர் செத்து போனான். 69 பேர். கண்ணு குட்டின்னு ஒரு பரதேசி மகன் கள்ளச்சாராயத்தை வித்து 69 பேர் செத்து போனான். அந்த 69 பேர் சாவுக்கு காரணம் யார்? இந்த கேடுகட்ட திமுக. அந்த கண்ணு குட்டிங்கிற சாராயத்தை வித்தான், கள்ளச்சாரத்தை வித்தான்னா எப்படி வித்தான்? திடீர்னு வீட்டுல படுத்திருக்கிறப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சலாம்னு ஒரு ஞாபகம் வந்து ராத்திரி போய் கடைத்தெருவுக்கு போய் பொருளை வாங்கியாந்து விடிய கால கள்ளச்சாரத்தை காய்ச்சி காலையில விற்பனை பண்ணி மாலையில நான் குடிச்சிட்டு போனானா, அவன் மாச கணக்குல ஆண்டு கணக்குல உட்கார்ந்து கள்ளச்சாரம் வித்திருக்கான். அவன் எந்த இடத்துல கள்ளச்சாரம் வித்தானோ அதுல இருந்து 100 மீட்டர்ல நீதிமன்ற வளாகம், இந்த பக்கம், இந்த பக்கம் 100 மீட்டர்ல காவல் நிலையம். இந்த உளவுத்துறை காவல்துறை என்ன புடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்ப?